Putty always welcomes you.
இவங்க வந்து கொடைக்கானல் விட்டு கிளம்புற மாதிரியே தெரியல. கேரட் கேட்டாங்க, சரி கேரட் கேட்டா ஆஃப் ஆவாங்கன்னு பார்த்தாக்கா இப்போ குல்ஃபிக்கு வந்துட்டாங்க. எப்படி தனியா சாப்பிட அவங்க மட்டும் சாப்பிட விடலாம், அதனால நானும் ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன். ஏய், எனக்கு ஒரு குல்ஃபிப்பா, எனக்கு ஒரு குல்ஃபிப்பா.
என்ன போட்டு பின்னாடி போட்டு என்ன சாவடிக்கிறாங்க.
சொல்லிட்டேன் நானு, இவங்க கொடைக்கானல் விட்டு கிளம்புற மாதிரி ஒரு ஐடியாலே கிடையாது. திங்கிறாங்க திங்கிறாங்க, தின்னுட்டே இருக்கிறாங்க எதையாவது ஒண்ணு.
25,000 காலி. இன்னும் கீழே வேற போகணும் பாத்துக்கோ.
ஆமா, இன்னும் திண்டுக்கல் போகணும், திருச்சி போகணும். ஆமா, குல்ஃபி எவ்வளவு அது?
50 ரூபா ஒண்ணு.
ஒண்ணு 50.
இந்த குல்ஃபி வாங்கியிருக்கோம். ஸோ விற்கிறோம், கொஞ்சம் கவரை மட்டும் விற்க முடியல, அவ்வளோ ஒரு டைட்னஸாக இருக்குது.
இங்க வந்து குல்ஃபி மட்டும் தான் இருக்குன்னு பார்த்தா உங்க கோன் ஐஸ்கிரீம் இருக்கு. எனக்கு கோன் ஐஸை பார்த்தோன்னே டக்குன்னு ஆசை வந்துருச்சு. சார் சாப்பிட்டு சொல்லுங்க சார். அதான் சொல்றாப்புல, கேரட்டை கையில வைக்காதீங்க. எப்படி சார் இருக்கு?
எருமாடு மாதிரி இருக்குப்பா.
அது வந்து அதுல குல்கந்தெல்லாம் போட்டிருப்பாங்க அதுல. அது நல்லா இருக்கான். நம்ம இப்ப அடுத்து சார், வாங்க குல்ஃபி அடுத்து.
தனியா தின்றீங்க. டேய், என்ன இது?
கண்டென்ட் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்பெஷல் என்னன்னா 4 5 கலர் 6 கலர்ல கொடுக்குறாங்க. Yellow, pink, cream, orange, green, chocolate, 6 கலர்ல கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல டேஸ்டியா இருக்கு, சுவையா இருக்கு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்ல உகந்ததா இருக்கு.
ஈடுபடுறாரு அவரு. ஏய் மைக் இங்க இருக்குது, ஐஸ்கிரீம்ல பேசுனீரா?
நல்லா இருக்குப்பா. கேக்கும்பா. நான் ஐஸ்கிரீம் உங்களுக்கு எடுத்தாச்சு, ஸ்டார்டிங்ல எடுத்தாச்சு. ஆக மொத்தம் ஒண்ணு மட்டும் தெரியுது. திண்டுக்கல் இறங்கணும் உடனே 10 பைசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சு விடுறோம், எதனா இருந்ததுன்னா போட்டு விடு.
நான் ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்றாங்க, ஆனா போற வழியில எதனா கலக்கிச்சுன்னா யாரும் சொல்ல முடியாது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கீழே இருக்கிற பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திருங்க. ஓ, இந்த பெல் பட்டனை அழுத்திருங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.